வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் பயிற்சி அடையும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்களை தரப்போகிறார் அதற்கான பரிகாரம் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதக பலன் தருதோ இல்லையோ ஆனால் குரு கிரகத்தின் நற்பலன்களை கொண்டவர்கள் சிறிது கஷ்டத்தை சந்தித்தாலும் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்கள் நவ கிரக குரு பகவான் மங்கள கிரகமாக விளங்கி வருகிறார் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவானுக்கு தேவர்களின் குரு என்ற அந்தஸ்தும் வழங்கப்பட்டுள்ளது இவர் நல்ல பலன்களை அளிக்கும் கிரகமாக கருதப்படுகிறார் திருமணம் மகிழ்ச்சி குழந்தைகள் நல்ல அதிர்ஷ்டம் அறிவு கல்வி பேச்சாற்றல் மரியாதை நல்ல ஒழுக்கம் ஆகியவற்றுக்கு இவர் காரணியாக உள்ளார் ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் அவர் வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெறுகிறார் அவர் வெற்றியின் உச்சம் தருவதை யாராலும் தடுத்து முடியாது குருவின் அருள் பெற்ற நபர்களுக்கு அறிவாற்றல் மேம்பட்டு சமூகத்தில் நல்ல கௌரவமும் பெற்றிருப்பார்கள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் பிரவேசிக்க உள்ளார் ஒன்றாக கருதப்படுவது குரு பயிற்சி இந்த ஆண்டு குரு பயிற்சி இரண்டாயிரத்தி நான்கு மே ஒன்றாம் தேதி நடக்க உள்ளது குருவின் அமைப்பும் குருவின் பார்வையும் எப்படிப்பட்ட பலனை அள்ளித்தரும் என்பதை தெரிந்து கொள்வோம் கால சக்கரத்தில் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது மேசராசியில் சஞ்சாரம் செய்து வருகின்றார் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேசராசியில் உள்ள கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருந்து ரிசபராசியில் உள்ள கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார் குறுப்பெயர்ச்சி பெறும் ஸ்தானத்தை விட குருவின் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பெறக்கூடிய ராசிகள் மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றிடும் என்பது ஜோதிட விதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடக்கும் குரு பயிற்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும் எனினும் சில ராசிகளுக்கு குருவின் இந்த மாற்றம் பலவித நற்பணங்களை அளித்தரும் இவர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த பல விஷயங்கள் குரு பயிற்சிக்கு பிறகு வெற்றிகரமாக நடந்து முடியும் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக இருக்கும் இந்த குறுப்பயிற்சியானது ஒரு சில ராசிக்காரர்களின் வாழ்வை புரட்டி போட போகிறது துரோகத்தால் பிரிந்த கணவன் மனைவி சகோதர சகோதரி உறவு ஒன்று சேரப்போகிறது நட்பு என்னும் நஞ்சால் உங்கள் உறவை பிரித்த துரோகியை இனம் கண்டு உண்மையான உறவு யார் என்பதனை அறிந்து கொள்வீர்கள் நஷ்டம் மட்டுமே பார்த்த வியாபாரிகள் திடீர் லாபத்தை அடைய உள்ளீர்கள் திடீர் லாட்டரி அடித்தது போல லாபம் இரட்டிப்பாகும் சனி பார்வையினால் ஏற்படும் காம சிந்தனைகள் இந்த குறுப்பயிற்சியினால் சரியாகும் தகாத பெண் உறவை தவிர்த்து ஆன்மீக பயணத்தை தொடர்வீர்கள் சதி எதுவாக இருந்தாலும் அதை முறியடிப்பது விதியாகும் துணை இருந்தால் எதிரில் வந்தாலும் சமாளித்து வெற்றி அடையலாம் இனி உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனையும் அதற்கான பரிகாரம் என்ன என்பதனையும் பார்ப்போம் மகர ராசி அன்பர்களே குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் உங்கள் ராசிக்கு மூன்றாம் மற்றும் பனிரெண்டாம் வீட்டுக்குரிய குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடப் போகிறார் குரு பகவானின் பார்வையானது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறது வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் சொந்த வீடு வாங்க போகிறீர்கள் பல வகைகளில் இருந்து எதிர்பாராத தனவரவு கிடைக்கும் எதிர்பாராத இடத்தில் இருந்து வீடு தேடி உதவிகள் வரும் வெளிநாடு செல்லும் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வளர்ச்சியும் அதிகரிக்கும் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மாணவர்களுக்கு வெற்றிகரமான குறுப்பயிற்சியாக உள்ளது குருவர்களும் திருவரளும் நிறைந்துள்ளது திருமணம் கைகூடி வரும் சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை வாரி வழங்கப் போகிறார் பெண்களுக்கு வீண் அலைச்சல் பயணங்களால் ஏற்படலாம் நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது சாமர்த்தியமான பேச்சு லாபம் தரும் அரசியல்வாதிகள் தங்கள் பதவிகளை காப்பாற்றிக் கொள்ள போராட வேண்டிய காலமாகும் புகழ் பெருமையாவும் யாவும் வங்கும் உடன் இறப்புவர்களே துரோகிகளாக மாறுவார்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மட்டுமே மக்களின் ஆதரவை பெற முடியும் மேடை பேச்சுகளில் சற்று கவனமுடன் செயல்படுவது மிகவும் உத்தமம் கலைத்துறையினரை பொறுத்தவரை வரவேண்டிய பட வாய்ப்புகள் தட்டிச் செல்லும் தன வரவில் தடைகள் உண்டாகி கடும் சோதனைகள் ஏற்படும் சம்பள பாக்கிகளும் இழுப்பறி நிலையில் இருக்கும் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் அனுகூலமான பலனை அடைய முடியாது புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் கவனம் தேவை மாணவர்கள் கவனம் சிதறாமல் பாடங்களை படிப்பது நல்லது விளையாட்டுகளின் போது கவனம் தேவை உத்திராடம் பாதங்கள் இந்த அலைச்சல் இருக்கும் சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படலாம் உங்கள் குழந்தைகளால் சிறு சில பிரச்சனைகள் வரலாம் அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும் திருவோணம் நட்சத்திரம் இந்த குருப்பெயர்ச்சியால் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும் கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதனை உணருங்கள் திருமணமாகாமல் இருப்பவர்கள் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும் புதிதாக வீடுமனை வாங்க வேண்டும் என்ற யோசனை செய்தவர்களின் எண்ணம் ஈடேறும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த குறுப்பயிற்சியால் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம் உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளவும் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை தரும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபடுவது கஷ்டங்களை போக்கும் மனதில் தைரியத்தை உண்டாக்கும் குரு பெயர்ச்சி சிறப்பு பரிகாரம் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்தில் இல்லாமல் இருந்தாலோ கோசார ரீதியாக கொடூரமானவராக இருந்தாலோ குரு தோஷம் நீங்க பரிகாரம் செய்ய வேண்டும் தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யும் பரிகார முறைகள் உதவும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் வியாழன் அன்று குரு ஓரையில் நல்ல நேரத்தில் குருவிற்கு உரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் கோலமிட்டு அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு எந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தனப் பொட்டிட்டு பொன்னிற கொண்டைக் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மன ஒருமையுடன் கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும் நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும் வியாழக்கிழமை அன்று வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுதல் குருவுக்கு உரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபடுதல் நல்லது வியாழனன்று குருபகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பராகம் வெண் முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தினை ஓதி வணங்கி வர குரு கிரக தோஷம் நீங்கும் மஞ்சள் நிற ஆடையை உடுத்துவது புஷ்பராக மணியை அணிவது மஞ்சள் நிற ஆடை கடலை தானியம் ஆகியவற்றை தானம் செய்வது வியாழக்கிழமைகளில் விரதங்களை மேற்கொள்வது ஆகியவற்றால் குருதோச பரிகாரங்களை செய்யலாம் உங்களால் முடிந்த அளவிற்கு ஏழை எளியோருக்கு தானம் தர்மம் செய்தால் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும் தினந்தோறும் அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது பசுமாட்டிற்கு அகத்தி கீரை அருகம்புல் வாழைப்பழம் போன்றவற்றை உணவாக கொடுத்து வருவது ஜாதகத்தில் இருக்கின்ற குரு பகவானின் நிலையை மிக விரைவில் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரமாக கூறப்படுகிறது ஜாதகத்தில் குரு வலிமை இழந்திருக்கும் நிலையில் வியாழக்கிழமைகளில் அவருக்கு உரிய மஞ்சள் நிறத்தில் இருக்கும் லட்டுகளை வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு நைவைத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்குவதும் மங்களகரமான மஞ்சள் நிற பிறருக்கு தானம் கொடுப்பதும் சிறந்த பரிகாரங்களாகும் குருபகவானின் பகவானின் அருள் கிடைக்க கோவில்களில் நடைபெறும் யாக பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம் ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று குருபகவானை பகவானை வழிபாடு செய்து வாருங்கள் அல்லது தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டைக்கு சென்று ராஜகுருவாக இருக்கும் குருபகவானை வணங்கினால் மலையளவு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட கடுகளவு குறையும் குலதெய்வ வழிபாடு நன்மை பய முடிந்தால் மாதம் ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் இந்த குருபெயர்ச்சி சிறப்பான பலன்களை தரும் உங்களின் வாழ்க்கையில் பொருள் ஈட்டும் முயற்சிகள் அனைத்தையும் வியாழக்கிழமைகளில் தொடங்குவதும் நல்ல பலனை கொடுக்கும் குறிப்பாக வியாழக்கிழமைகளில் வருகின்ற ஏகாதசி தினங்களில் நற்காரியங்களை தொடங்கினால் நன்மைகளை பெறலாம் வியாழக்கிழமைகளில் தங்கள் சக்திக்கு இயன்ற அளவில் அன்னதானம் செய்வது குரு பகவானின் நல்லொருளை உங்களுக்கு பெற்றுத்தரும் அன்னதானம் செய்வதன் காரணமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற குரு கிரக தோஷங்கள் நீங்கி குரு கிரகத்தை பலப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய பலன்கள் தங்க தடையில்லாமல் கிடைக்கச் செய்யும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம